السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ما يهده الله فلا مضل له وما يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده barasuhu amawan Ya Yuhannas Itu ku rabakum ladhi khalakaku minafsi wahidah Wa khalaka minaha zawjaha wa basa minahuma rijalan kathira wa nisa'a Wa taqullahu ladhi tasa'anuna bihi wa rahana Inna Allah makana inaikum rafibah அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடைய இல்லாமல்ல அல்லாஹனின் திரும்பியரால் உல சாந்தியும் சமாதானம் நிகழ்நாயகம் செல்லும் அனைவரும் செல்லம் அவர்கள் மீதும் அமர்ந்திருக்கிற நமவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதுமாக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே தாய்மார்களே அல்லாஹுடைய பறக்க பொருந்திய ஒரு மாதமான ரமலானுடைய மாதத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம் ரமலான் மாதம் வந்துவிட்டால் தன்னுடைய நோன்பு நோக்கிற அந்த அடியார்களுக்கு அல்லாஹ் ஆலமீன் அதிகமான அருளை செய்கிறார் அது மறுமை ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் உலக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் அதற்கான தாக்கத்தையும் உடல் ஆரோக்கியத்தை வலிமையும் அல்லாஹ் நமக்கு தருகிறோம் ஒரு ரமலானை விட்டு இன்னொரு ரமலான் செல்வதற்கு முன்பாக கிட்டத்தட்ட இருபது நோன்பினை முடிக்க இருக்கிறோம் இருபதாவது நோன்பினுடைய இரவிலே நாம் பயணிக்கிறோம் பத்தொன்பது நோன்புகளை நாம் என்ன செய்தோம் கொஞ்சம் எவ்வளவு வணக்க வழிபாட்டில் இருந்தோம் எவ்வளவு குரான் ஓதினோம் அல்ல சும்மா கொடுமுக்கு தரமா பள்ளிவாசல் வந்தாங்க உட்கார்ந்து நேரத்தை கணித்தோமா இருக்கிற நேரத்தை திகர்களாலும் குரான் ஓதுவதையும் பாவ மன்னிப்பை வைத்து அமல்களால் அலங்கரித்தோமா எந்த அளவுக்கு தர்மங்கள் நாம் செய்திருக்கோம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவரும் அவர்களுடைய நிலையை வைத்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நாம் தூங்கி கழிந்த மணி நேரங்கள் எத்தனை சோமேரியாக இருந்த மணி நேரங்கள் எத்தனை கடைசி பத்தை நாம் நெருங்கி விட்டோம் அடுத்ததோடு ரமலானில் நாம உயிரோடு இருப்போம் எந்த உத்தரவாதமும் இல்லை போன ரமலானில் நம்மை அல்லாஹ் இருக்க செய்தா அலஹம்துல்லா இந்த ரமலானை தந்திருக்கிறார் ஏன் பெருநாள் அடையோங்கிறதுக்கு கூட உத்தரவாதம் இல்லை கொஞ்சம் லாங் சைட்டா யோசிச்சு பாத்தீங்கன்னா அடுத்த நோன்பை நாம் அடைவோம் என்பதற்கு எந்த கேரண்டியும் இல்லை வாய்ப்புள்ளும் போதை காற்றுள்ளும் போதை தூக்கிக்கொள் இருப்பார்கள் அந்த மாதிரி ரமலான் வாய்ப்பு இருக்கிற வேலையிலேயே ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் அந்த ரமலானை அமல்களால் அலங்கரிக்க வேண்டும் கொஞ்சம் சோமேறிதனை இருக்கத்தான் செய்யும் கொஞ்சம் கலைப்பு இருக்கத்தான் செய்யும் ஆனா இந்த போனஸான இந்த நாட்களில் உழைக்காவிட்டால் அமல் செய்யாவிட்டால் நம்மை போன்ற நஷ்டவாதிகள் யாரும் இல்லை முறை ஏற போனது ஆமீன் ஆமீன் என்று மூன்று முறை சொல்கிறார்கள் அப்ப அல்லாவுடைய ஒரு இடத்துல எதுக்கு நீங்க ஆபம் சொல்லிட்டீங்கன்னு கேட்கப்படுது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க ஜிப்ரியில் வந்தார்

இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் வழிபுரியுங்கள் என்று ஜிப் சொன்னார்கள் ஆமீன் என்று சொல்ல இவர் அசுருளா ஒரு ஆளுக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்சாங்க எவர் ரமலான அடைஞ்சே ஒரு பா மன்னிக்கப்படாமல் தூங்கி கழித்தாரோ சோமே இருக்கிறமா இருந்தாரோ வியாபாரத்திலே முழுவதுமாக இருந்தாரோ அல்லது பொதுபோக்கு தனமாக பொழுதுபோக்கிலும் தொலைக்காட்சிகளின் அவர்களை எல்லாம் சேர்த்துத்தால் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் நீ ரமலான் அடைந்திருக்கிறாய் அடைந்திருந்தும் பாவம் பண்ணிக்கப்படவில்லை என்றால் நீ நரகத்திலே முளைவாய் என்று சொல்லி அல்லாவுடைய தூதர் ஆமீன் என்று சொன்னார்களே இன்றைக்கு நான் எந்த பட்டியலில் இருக்கிறோம் யாருக்கு எதிராக அல்லாவுடைய தூதர் பிரார்த்தனை செய்தார்களோ அதுல நம்ம இருக்கிறோமா நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நாம் அமல்கள் செய்து பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக தயாராக இருக்கிறோம் எல்லா பள்ளிவாசுகளிலும் இரவு தொழுகை நடைபெறுகிறது என்றால் எத்தனை பேர் தொழுகிறோம் சரியா உண்மையிலே தொழுக முடியல வேலை நிமித்தம் ரொம்ப உடல் வலிமையா இருக்க பிரச்சனை இல்லை இது உடல் வலிமை இருந்தும் ஆற்றல் இருந்தும் வீணான விளையாட்டுகளிலும் அனாவசியமான பேச்சுக்களிலும் பள்ளிவாசலில் இருந்து கொண்டே பொல்லாமல் எத்தனை இளைஞர்கள் தமிழகத்துல கழிக்கிறாங்க

பள்ளியில்ல எங்க சொல்லாம் ஆனால் நல்ல உடல் வலிமை இருந்தும் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற இந்த விஷயத்திலே நாம் செயல்படவில்லை என்றால் அல்லாவுடைய தூதருடைய பிரார்த்தனையினுடைய எதிரியாக இருப்பதுலா சொன்ன ஆமீனுக்கு நம்ம இருந்தோம்னா என்ன ஆகும் துவா சொல்லி நீங்க செஞ்ச மாதிரியா வழக்கின் தலைவர் ஜிபிரேல் சொல்லி அல்லாஹுடைய தூதர் சொன்னாமின் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் நம்மளை நுழைத்துப் பாருங்கள் சிந்தித்து பாருங்கள் பரிசோதனை செய்து பாருங்கள் அடுத்த இரவு அடுத்த நாள் இரவு ஐரோத்தில் நபிகளால் சொல்லிக் கொடுத்த சேலச்சொன்ன இரவுகளில் ஒன்று அது குறித்தும் சொல்ல வேண்டியிருக்கிறது பெரும்பாலான இடத்தில் எப்படி நடைபெறுகிறது கதிரென்றார் இருபத்தி ஆறு தான் ஊர்ல செய்கிறாரா அதுக்கு என்று விசேஷ கொள்கைகள் அதுக்குள்ள போகல தஸ்மீக தொழுகை இருக்குதா இல்லையா இல்ல இல்லாத தெரியும் அது தொடர வேண்டாம் அவங்க செய்கிற உள்ள ஒவ்வொரு இரண்டு காயத்துக்கு மத்தியில வருவாங்களே

இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கதிர் என்று சொல்லி அதை ஆய்வுகளும் நிர்வாகிகளும் நின்று தலைமைத்துவமாக நின்று பார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நீங்கள் பாமர மக்களுடைய ஒவ்வொருடைய அமலையும் துளைத்துக் கொண்டிருக்கிறீர்களே அல்லாஹ் வந்த வேண்டாமுடைய தூதர் இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கதிர் என்று சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் கட்டுப்படும் யாராவது வம்பு குடிப்போமா எங்க இஷ்டத்துக்கு ஒப்போமா அல்லாவுடைய தூதருடைய சொல் இல்லை தெருமா அல்லாவுடைய தூர் சொல்றா புகாரிகள் பதிவு செய்யப்பட்ட செய்தி முசிய அது எனக்கு மறக்கடிக்கப்பட்டிருச்சுன்னு சொல்றாய் அசலில் கடைசி பத்து நாட்களில் அதை தேடி கொடுங்கள் குறிப்பாக விவித்ரி ஒற்றை இரவையில் அதை தேடிக் கொள்ளுங்கள் கடைசி பத்துல ஒற்றையில் அதை தேடி கொள்ளுங்கள் இது புகாரில் உள்ள வாசலும்தானே இத தமிழகத்தில் உள்ள ஒரு இமா இதை எழுந்து சொல்லுங்க எனக்கு மரக்கணிக்கப்பட்டுச்சுன்னு ரசுல்லா சொல்றாங்க அப்போ உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா அஷ் பனியா சொல்லுங்க உங்களுக்கு பர்சனல் ஆயோ ஹதீஸ் இருக்கா அறிவிப்பாளர் ரூட்ல காட்டுங்க ஏன் மக்களுடைய அமலகங்களில் ஏன் விளையாடுவீர்கள் ஆயிரம் ஆளுங்களை விட சிறந்த எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது இருபத்தி ஏழு தான் என்ற ஒரு வழிகட்ட ஒரு கொள்கையை சமதாயத்து விதைத்து ஒவ்வொரு இஸ்லாமிய ஆண் பெண்ணுடைய அமல்களை துளைக்கிற ஆலிம்கள் நீங்கள் அல்லாஹ் நடந்து கொள்ள அப்படித்தான் சொல்றாங்க எங்க போச்சு அல்லாஹை தவிர வாங்க கூட ஒற்றைப்படையில் இருபத்தி ஏழு இல்லையா தொடர்ந்து போகிறதுக்கு இருபத்தி ஒன்றாக இருக்கலாம் இருபத்தி மூன்றாக இருக்கலாம் இருபத்தி ஐந்தாக இருக்கலாம் இருபத்தி ஏழாக இருக்கலாம் இருபத்தி ஒன்பதாக இருக்கலாம் எனக்கு மறக்கடிக்கப்பட்டதை நீ கடைசி பத்திலே குறிப்பாக ஒற்றையில் தேடிக்கொடுங்கள் என்று சொன்னத இல்லை இல்லை இருபத்தி ஏழு தான் என்று சொன்னால் வகையை சுமப்பவர்களா சமுதாய சொல்லக்கூடியவர்களா இந்த ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனசுல கடிச்ச கதையை கதையாருக்கும் போது நீ அதுக்கு எதிராக சொல்லுவியா ஏன் கடுமையா சொல்றாங்க மக்களுடைய அமல் பால்படுத்தவில் தனியா வீட்டுல ஒரு ஆள் செஞ்சுட்டு போனா கூட அது நம்ம தனியா சொல்லலாம் ஏன் மக்கள் அழைக்கிற ஏன் விசேஷ தோகம் சொல்ற நீ நடத்துகிற ஒவ்வொரு தொழகைக்கும் ஒவ்வொரு துவாவுக்கும் ஆதாரத்தை காட்டுங்கள் இன்றைக்கு எங்களுடைய தொகுதியின் பள்ளிகளில் அதை ஒழிக்க நாங்கள் தமிழகம் எங்கும் தயாராக இருக்கிறோம் தயவு செய்து மக்களுடைய அமல்களில் யாரும் விளையாடாதீர்கள் கடைசி ஐந்தில் அமல்களால் இஸ்லாமிய சமுதாயமே ஆண்களே பெண்களே கடைசி ஐந்து இருபது ஒன்னு இருபத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது என்ற இந்த ஐந்து இரவுகளில் எந்த இரவுனா நாம் குரான் இறைக்கி அருகப்பட்ட இரவாக இருக்கலாம் அதனை உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நடிகரால் சொன்ன அடிப்படையில் உங்களுடைய அறிவாளர்களை அமைத்துக் கொள்வோம் அல்லாஹ் நாடினால் இந்த வருட லைலத்திற்கு கதிர் இரவை நாம் சிறப்பாக அடைவோம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த அந்த நன்மை அல்ல நம் அனைவருக்கும் தருவாராக என்றால்தான் தயவு செய்து உங்களுடைய அமல்களை இந்த ஒரு நாட்களில் பாடாக்கி விடாதீர்கள் அதற்கு ஆதரவு கொடுக்காதீர்கள் அதனை தட்டி கொடுக்காதீர்கள் அதனை எதிர்த்து களமாறுகள்

இந்த ஐந்து இரவுகளில் ஏதோ ஒரு இரவில் அந்த லைனத்திற்கு வரை அல்லாஹ் வைத்திருக்கிறாய் என்று நபர்கள் சொன்னார்களே இந்த ஐந்தையும் நம்முடைய வணக்க வழிபாடுகளால் நாம் அலங்கரித்தால் கட்டாயமாக ஆனா இஸ்லாமிய சமுதாயமே இதிலையும் அலட்சியமாக இருந்து விடாது அதுக்கு தகவல் உங்களுடைய வியாபாரத்தை முடிவு செய்து கொள்ளுங்கள் இந்த ஐந்து நாள் எப்படியாவது இரவை அலங்கரிக்க வேண்டும் அமல்களால் அல்லாஹுடைய தூதர் மனைவியுடன் இருக்கிற வாழ்க்கையை கூட நிறுத்தி விடுவார்கள் கலைச்சிபத்துல அதையும் சொல்ல பார்ப்போம் குடும்ப வாழ்க்கையை கூட அல்லாஹுடைய தூதர் நிறுத்தி விடுவார்கள் எந்த அளவுக்கு அல்லாஹுடைய கான்சென்ட்ரேஷன் அமல் இருந்திருக்கிறது தயவு செய்து அதை தொழுவுங்க புறான் ஓதுங்க இண்டிவிஜுவலா கிளை சார்பற்ற பட்டியல கூட வாசிப்ப நேரங்கள் அதுக்கு நேரம் விட்டு இருக்கிறாங்க ஜிக்கர் செய்யுங்க குரான் ஓதுங்க பாவம் நீங்க ஹதீஸ்ல எடுத்து படிங்க தெரியாத சட்டங்களை அறிந்து கொள்ளுங்கள் கொஞ்சம் அல்லாவுக்காக அந்த இரவுகளை தூக்கத்தை தியாகம் செய்யுங்கள் அது எப்ப வரைக்கும் அந்த சிறப்பு ஹத்தா மத்து லக்கீல் ஃபஜர் ஃபஜ்ருடைய பாங்கு வரையும் வந்து இருக்கிறது ரொம்ப டயர்டா இருக்கா எட்டு மணிக்கு தூங்கிருங்க தயவு ஒரு மூணு மணிக்கு எழுந்து கூட அதை நீங்க அலங்காரம் செய்யுங்க இல்ல எங்களுக்கு பார்த்து இப்படி சொல்ல முடியாதா அப்படி தொழுது அதுக்குதான் பிரச்சனை இல்லை ஆனால் விட்டு விடாது ஏனென்றால் மரணத்தை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் இல்லையே இதுமோ உலகத்துல கோடான கோடி ஆண்டுகள் வாழ்ற மாதிரி இன்ஷா இன்ஷா அல்லாஹ் சொல்லுற பாடம் என்ன இருக்கிற ஒரு ஆளில விருந்து கூப்பிடுறாரு பை பையன் மூட்ல சாப்பிட்டு போகல இன்ஷா அல்லாஹ் பாப்போம் அப்படின்னா என்ன அர்த்தம் வர முடியலன்னு அர்த்தம் வர முடியும் ஆற்றல் ஆトルருக்கு உங்களு சாப்பாடு இருக்கு உங்க வீடு பக்கத்துல தான் நடந்து வந்துடுவேன் ஏன் இன்ஷால்லா அல்லாஹ் அங்க வந்து நாடணும்ல நான் வரேன் சொன்னா 얘네 மவுத் ஆகிட்டதா தரேன்ங்களு உடனே மவுத் ஆகிட்டா இன்ஷா அல்லாஹ் இது சொல்றது அல்லாஹ் பொறுத்து நடன்னு நீங்க நா நாடி உணவுல ரெடியா இருந்தா போறது பாவா அல்லாஹ் நாடணும் ஒவ்வொரு முறை இன்சா அல்லா அவை பிரயோகிக்கும் பொழுது நீ மரண சிந்தனை வந்துட்டு நீ நம்ம சமுதாயத்துல இல்லைங்கிறது தான் வரீங்களா வரலையா வர மாட்டேன்னு தெரியும் அப்படின்னு இது ஒரு வித்தியாசமான இன்சா அல்லா அது பொருளே தெரியறது இல்லையா தூங்கும் போதுவாகுவதுணும் என்ன அர்த்தம் இறைவா உன் பெயரால் ஓபன சொல்லுன சாவுரே உயிர் பெறுகிறாய் உன் பெயரால் மரணிக்கிறேன் உயிர் பெறுகிறேன் தூக்கம் என்பது மரணம் தானே தூக்கம் என்பது மரணத்துக்கு எதிரானது நல்ல தூயர்கள் பார் குணம் மாதிரி தூக்கம் நம்ம இருப்பாங்க சில பேர் தூக்கம் அப்படித்தான் இருக்கும் இந்த நோன்பு காலத்திலே பார்க்கல நல்ல சகரி செய்வாரு சகர் சென்னோட பாகு சொன்னாரு அடுத்து ஒரு பாகு சொல்லப்படும் அப்பதான் எழுந்திருப்பாரு லோகர் பாங்க இல்ல மகரிசார்பாங்க கடைசியா பார்த்தது சாப்பாடு படுத்து அடுத்து பார்த்தது சாப்பாடு இது குளத்துல துக்கம் இடி மலை வேலு எந்த எடுத்தாலும் தெரியாது இந்த துபா எதுக்கு போகுறோம் தூங்கும் பொழுதே மரண சிந்தனையில போறேன் எல்லாம் செத்துட்டு தான் உயிர் விளைக்க போறேன் காலையில எழுந்த உடனே துவா துவா அருமையான வாசல் அலமதுல செத்த பிறகு இதை உயிர்ப்பித்த அல்லாவுக்கே புகழ் அணைத்து தூங்குன உடனே ஒரு மனிதனுடைய தூங்கி உடன் அவனுடைய சிந்தனைக்கு முதல்ல வருவது இந்த துவா தான் அந்த துவா சொல்லுது செத்ததுக்கு அப்புறம் கொலை சொல்லுவோம் அன்னல்லாவுக்கு புகழணை இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல மரணத்தை பத்தி பேசினாலே பிரச்சனையா இருக்கும் ஒரு நம்ம இறந்துட்டா இளவல காலையில காலையிலேயே மரத்தை பத்தி பேசாம இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அப்படி உண்டா தினமும் மரணத்தோடு உறவாடி கொண்டிருக்கிறோம் மௌத்த பத்தி பேசாத வாயில் அடிங்கிறது உங்க வாயில தான் அடிக்கிறது ஒவ்வொரு போதனையிலும் அல்லாவின் தூதர் மௌத்தை தான் சொன்னார் தூங்கும் போது இறக்க போறேன்னு சொல்றோம் இறந்ததுக்கு அப்புறம் அல்ல வேணும் மீதி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் எழுந்த அந்த நாள் துவக்கமே அப்படித்தான் இதெல்லாம் என்ன பணிப்படையை தந்திருக்குதே தோஷ் பாருங்க ஜன ஆஜாவின் பின் தொடர்கிறோம் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை வாய்ந்தது பதில் சொல்வது படியாதில் மறைந்து நோயாளி நலம் விசாரிப்பது ஒத்திபாய் ஜன ஆயிஷ் ஜனாஜாவை பின் தொடருவது வையாபத்து விருந்தளவை ஏற்றுக் கொள்வது வ தஸ் ஹித்து ஆட்டிசி தும்மினால் அதற்கு மறுபடி என்று சொல்றது

ஏன்னா ஒரு பாடத்தை எல்லாரும் நடத்துகிறார் ஒரு ஜனாகர்லா முன்பு செல்கிறது என்றால் அதற்கு பின்பே தலை சிறந்த ஒரு மருத்துவர் செல்லலாம் ஒரு நீதிபதி செல்லலாம் ஒரு காவல்துறை அதிகாரி செல்லலாம் ஒரு சயின்டிஸ்ட் செல்லலாம் ஒரு இன்ஜினியர் செல்லலாம் உலகத்தில் உள்ள ஆட்சி அதிகாரம் உள்ளவர்களோ பெரும் ராணுவங்கள் வரலாம் ஆனால் யார் வந்தாலும் ஒரு நொடி கூட உங்களுடைய மரணத்தை எங்களால் தண்ணி போட முடியவில்லை என்பதைத்தான் அறிவித்து விட்டு மரணத்தை நாங்கள் தோற்று விட்டோம் என்பதை கொண்டு தான் பின்னாடி செல்வார் குடும்பம் இருக்குது மனைவி இருக்குது புள்ள அணைக்குது மரணத்தை தள்ளி கூட முடிஞ்சுதா இந்த பிராக்டிக்கல் லெசன் அல்லா முடித்து நமக்கு நடத்தி காட்டுறாங்க பின்னாடி போ பின் தொடர்ந்து அதுக்கு ஒரு உன்னோடு வாழ்ந்தவர் இப்போது தூக்கி சுமக்கப்படுகிறார் நீ நாளைக்கு சுமக்கப்பட மாட்டாய் என்பதற்கு இந்த நிச்சயம் என்ற அந்த சிந்தனை வித்தை நம்முடைய மூளையிலே உதிக்க செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு முஸ்லீம் இறந்தால் பின்னாடி செல் என்றார் கபரிஸ்தான கடந்து செல்கிறோம் அசலாம் வலைக்கும் யாதாரும் கபரில் அடங்கியிருப்பவர்கள் என்பது மீது அல்லாவுடைய சாந்தி உண்டாகட்டும் இன்னும் ஐஷா அல்லாஹ் ஆகிருக்கும் அல்லாத அதெல்லாம் நான் கூட அங்க வந்து சந்திக்கும் சும்மா கடைக்கு போய்கிட்டு இருக்கிறோம் கபிரிஸ்தான் துவா ஓடி தான் போகணும் அதெல்லாம் என்ன சொல்லி தராங்க நாங்கள் அங்க வந்து அதை சந்திக்கத்தான் கபரிசியாக செய்யுங்கள் என்னக்கரும் ஆசுதான் அது மறுமையினுடைய சிந்தனையை உங்களுக்கு தான் உடனே இதை புரிச்சுக்கிட்டு ஆட்டாக்கன் போயிடக்கூடாது நேர்வாடி ரசுல்லா சொல்றது பொது மையவாடி அங்க போனா மரண சிந்தனை யாருக்காக இருந்தா அங்க போன சாப்பாடு சிந்தன வரும் கந்திரி சாப்பாடு வந்துருவான் போய் தைரியம் நேர்ச்சி வாங்கணும் அங்க யாருக்குமே என்னைக்குமே இறையச்சிருவோம் மரணத்துடைய சிந்தனையை வரவே வராது அது திருவிழா அமர்ந்தா இருக்கும் ரசோலா அந்த மைய வாடிகள் ஒரு அருள் அன்னைக்கு எத்தனை ஜனாசி இருக்கிறீங்க ஆள் அவரு ஒன்னா ரெண்டா ஓரளவுலாம் அவருக்கு அவளியா அவளையா தருகாமிச்சிருந்தா என்ன பாடி ஒண்ணு இருக்கா ரெண்டு இருக்கா அந்த கபருக்கு போற அந்த கபர்கள் உங்களுக்கு நினைவுபடுத்தும் என்று சொன்னார் யோசித்து பாருங்கள் தூதுவர் அவர்கள் எப்படி நமக்கு அனுதின வாழ்க்கையிலே இந்த மரண சிந்தனை ஊட்டியிருக்கிறார் யார் ஒருவருடைய உள்ளத்தில் இந்த மரண சிந்தனை முதல் நோம்பிலே வந்திருந்ததோ அவர் இரண்டாவது நோம்பு வரைக்கும் ஒரு அமலை தாமதப்படுத்த மாட்டார் நம்ம என்ன நினைக்கிறோம் பிசினஸ் இருக்கோம் லாபம் வந்துடும் அடுத்த பிசினஸ் அது அடுத்து அது அடுத்து வேற பிள்ளை வேற பிறந்தாச்சு அதுக்கு வேற நகை நட்டு சேர்க்கணும் அவ்வளவு தூரம் வாழ்ற மாதிரி இருக்கு ஜிப்ரில் இருந்து இந்த பாருங்க பாப்பா உங்களுக்கு இத்தனை வருஷம் வாழ போறீங்கன்னு உங்களுக்கு குரான் சொன்ன மாதிரியும் ஒவ்வொரு நொடியையும் ஒரு முஸ்லிம் அடுத்து மரணமாக இருக்கலாம் அடுத்த மரணமாக இருக்கலாம் என்று மாத்திரம் உள்ள முதல் விஷயம் பாவத்தின் பக்கம் நிறுத்த மாட்டி ஒரு பாவத்தை செய்ய போறிய உடன சிந்தனை நிலையில செஞ்சுக்காட்டா அல்லாஹ் பாதுகாப்பா உடனே விட்டுருவோம் இந்த மரண சிந்தனை என்பது மனிதனை மனிதராக மாற்ற போங்க அப்பப்போ போய் கபுகளை போய் பாருங்க இந்த மோடி இருந்தவர் என்று கிறந்து விட்டார் இருக்கிறோம் இந்த ரசூல அடிக்கடி தவறு அப்படி சந்திங்க போதுமையா பண்பார்ந்தவர்களே இந்த லைனத்தில் என்ற இந்த இரவை மரண சிந்தனையோடு எதிர்கொள்ள வேண்டும் இருபத்தில் ஒன்மை அடைய இருக்கிறதா இருபத்தி மூன்றுக்கு பிழைத்து வருவோமா தெரியாது இருபத்தி மூன்றை 25 இருபத்தி ஐந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பதுக்கு தப்பி வருமான தெரியாது எல்லா எல்லாத்தையும் இரவையும் தேடச் சொன்ன இரவையும் பிணைந்த உயிர் பிழைப்ப எனவே இஸ்லாமிய ஆண்கள் பெண்களுடைய உள்ளத்தில் ஆவலமாக இந்த சிந்தனை எங்கேயோ இருக்கு யோசிக்காது சந்திக்க வீணான அரட்டைகளிலும் பேச்சுகளிலும் பொய்யிலும் அவதரிலும் கூறி திளை மரண சிந்தனை வந்தாலும் எல்லா பாவத்தி அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க அவங்க பேசுவாரா குறைஞ்சு அது பெண்கள் ஒரு போட்டாங்க ஆண்களும் பேசத்தான் செய்வாங்க எல்லாம் பேசுறது ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் இந்த அம்மா எப்படி தெரியுமா அந்த அம்மா எப்படி தெரியுமா இந்த போலாம அவன் எப்படி தெரியுமா முடிச்சு இருபது நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் எப்படி சொல்லுவா வாசித்தவான இந்த அம்மா சொல்றது அடுத்த ஆள் கதை நமக்கு இருக்கு அல்லா பாதுகாப்பா நவதுலா இதோட முடிச்சுக்கிறோம் அசலாம் வரைக்கும் அப்படி ஏமா இந்த இறைச்ச உங்களுக்கு முதல் நிமிஷமே வந்திருக்கணும் மாமா இதை தோங்கும் போது நாளைக்கு சொல்லும் போது எல்லாம் வரணும் இருபது நிமிஷம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த கண்டன் எல்லாம் நவது இல்ல அல்லா பாதுகாப்பா அது அரபில தான் சொல்றது எல்லாம் பாதுகாப்பா நமக்கு எதுக்கு அடுத்த ஆள் கதை இந்த மரண சிந்தனை பேசுவாங்களா மரண சிந்தனைகள் வர்ற மாதிரி உள்ளத்தை வைத்துக் கொள்ள வேண்டும் அதிகமான நேரம் இல்லை எல்லாத்தையும் கபருடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னா சொல்றதுக்குதான் போதுமான நேரம் இல்லை இதை ரத்தின சுருக்கமாக புரிந்து கொண்டு நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டையும் மரணத்திற்கான சமுதாயத்தை பிறந்த நாள் உண்டா கொண்டாடும் அவனோடு உலகங்கள் உண்டா உதாரணத்துக்கு போய் ஒரு ஆள் இருபத்தி ஆறு வயசுல பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே கேட்க விட்டு உனக்கு வயசு இருபத்தி ஆறு உதாரணத்துக்கு உனக்கு இருபத்தி எட்டுல அல்ல நெருங்கிறியா பின்னாடி போறியா நீ நெருங்கிதானா போற ஏன் சந்தோஷப்படணும் நீ துக்கலா போடணும் நீ நீ மனுஷனா ஒரு பகுத்தறிவாதியாக இருபத்தி எட்டில் மரணத்தை வைத்திருப்பவர் ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் வருத்தப்படும் ஆஹாச்சும் குறைஞ்சிருச்சேன் மனிதர்களுக்கு உலக வாழ்ந்து மேற்கத்திய கலாச்சாரம் எது இஸ்லாம் எது இஸ்லாம் அல்லா என்று காரியத்துல நாம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம் எது இஸ்லாம் என்ற ஒரு பாடத்தை முஸ்லிம்களுக்கு முப்பது நாள் பாடப்படுத்த வேண்டியிருக்கு அல்லானா யாரு மணக்கு மாறணும்னா யாரு எப்படி ட்ரெஸ் போடணும் எப்படி தலை செய்ணுமா உன் குடும்பத்தை எப்படி நடத்தணும் ஒரு கணவன் எப்படி இருக்கணும் மனைவி எப்படி இருக்கணும் இதெல்லாம் ஒரு முப்பது நாட்கள் இதுதான் இஸ்லாம் என்ற ஒரு தலைப்பின் கீழ் இஸ்லாம் அப்படி நடத்தினால்தான் நமக்கெல்லாம் இஸ்லாம் சார்ந்த ஒரு அடிப்படையாலும் அந்த அடிப்படையில் உண்பார்ந்த சகோதர சகோதரிகளை தாய்மார்கள் அல்லாது நாடினால் இம்மாதிரியான புனிதமிக்க இரவுகளை நாம் அடைவோம் மரண சிந்தனையோடு அந்த இரவில் இருந்து கொண்ட எந்த நொடியையும் காரியத்தை நாம் செய்யாமல் அந்த அமல்களை நாம் அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதற்கான மன வலிமையையும் உடல் வலிமை என்பதும் தேவைதான் அதையும் அல்லாஹரான நம்ம நம்மவர்கள் அனைவர்களுக்கும் வணங்க வேண்டும் என்ற ஒரு தகவலை சொன்னவனால இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் வலைக்கும் வரமது பிரகாஷ்